ஈஸியா அவன் பிறந்ததுதான் அவனுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது அப்படின்னாங்க.
பிறவிலேயே கண்ணு தெரியாத ஒரு சின்ன பையங்க. அந்த பையனுக்கு எப்படி கண்ணு தெரிய வைக்கிறதுங்கிற ட்ரீட்மெண்ட்டை பார்ப்போம்.
அடேங்கப்பா, இதுவரையா?
நம்ம சீஃப் டாக்டர் பண்ண போறாரு.
அவங்க சொன்னாங்க, எட்டு வயசுயா அவன் பிறந்ததுதான் அவனுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது அப்படின்னாங்க. அவனும் அழுதுட்டு இருந்தான். ஆண்டவர்ட்ட சொன்னேன், இது என்ன பாவம் பண்ணுச்சு ஆண்டவரே, கண்ணை திறந்து விடுங்க சுவாமி அப்படின்னு. நான் சும்மா ஒரு நிமிஷம் ஜோம் பண்ணிட்டு, ஏதாவது தெரியுதாடா குட்டி அப்படின்னு. எனக்கு லைட்டு தெரியுது அப்படின்னா அவன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஏதாவது தெரியுதாடா குட்டி அப்படின்னு. எனக்கு லைட்டு தெரியுது அப்படின்னா அவன்.
நம்ம பாஸ்டர் வந்து கடவுள்கிட்ட கேட்ட உடனே கண்ணை திறந்து விட்டுட்டாரு.
உன் கண்ணை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
ஏதோ டோரை திறந்து விடுற. இப்போ வந்து அந்த பையனுக்கு கண்ணு திறந்த பிறகு என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
அது என்ன தெரியுது? எது?
என்ன பீலிங் பீலிங் ஒரே.